Hello friends, இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பாறை மீன் ஃப்ரை. பாறை மீன் ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். இதில் மஞ்சள் பாறை இன்னும் ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். நார்மல் fish fry சாப்பிட்றதுக்கும் இந்த மாதிரி மசாலா ரெடி பண்ணால் ஃபிஷ் உடையாமல் அப்படியே ரொம்ப சாஃப்டாக நமக்கு டேஸ்டியாக கிடைக்கும். இது இப்போ எப்படி ரெடி பண்ணலான்னு பார்ப்போம் வாங்க. இது ரெடி பண்ணுறதுக்கு இன்றைக்கி நான் 1 டேபிள் ஸ்பூன் மிளகாய்த்தூள் எடுத்திருக்கேன். கூடவே அரை டேபிள் ஸ்பூன் மல்லித்தூள், 3/4 டேபிள் ஸ்பூன் கரம் மசாலா, 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், 1 டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட், தேவையான அளவு உப்பு, 1 டேபிள் ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு, ஒரு லெமனை பாதியாக கட் பண்ணி ஜூஸ் எடுத்துக்கலாம். இப்போ எல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணி விடலாம். மசாலா மிக்ஸ் ஆகிறதுக்கு இன்னும் கொஞ்சம் தண்ணி தேவைப்படுது. ஸோ கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடலாம். இந்த மாதிரி மசாலாவை மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருக்கிற அந்த மீனை இதில் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம மசாலாவை ஃபிஷ்ஷில் எல்லா இடத்துலையும் பட்டுறது மாதிரி அப்ளை பண்ணிக்கலாம். இப்போ மீனெல்லாம் மசாலாவில் நல்லா மிக்ஸ் ஆயிடுச்சு. இப்போ நம்ம இதை அரை மணி நேரம் அப்படியே ஊற வைக்கலாம். அப்போ தான் மசாலா எல்லாம் மீனுக்குள்ளே இறங்கி நல்லா சாஃப்டாக இருக்கும். இப்போ நம்ம அரை மணி நேரத்துக்கு அப்புறமா ஒரு கடாயில் கொஞ்சம் எண்ணெய் விட்டு கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை சேர்த்தா அந்த ஃப்ளேவர், அந்த டேஸ்டெல்லாம் இன்னும் ரொம்ப அழகாக இருக்கும். ஸோ எண்ணெய் காஞ்ச உடனே கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்து இப்போ நம்ம ஊற வச்சுருந்த அந்த ஃபிஷ்ஷை இதில் சேர்த்துக்கலாம். இப்போ எல்லா மீனையும் எண்ணெயில் படுறது மாதிரி வைக்கலாம். இப்போ நல்லா அது ஃப்ரை ஆகட்டும். கொஞ்சம் நேரம் ஃப்ரை ஆன உடனே நம்ம மேலே இருக்க மசாலா கொஞ்சம் காஞ்சது மாதிரி இருந்ததுன்னா இந்த மாதிரி எண்ணெயை சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு பக்கம் நல்லா வெந்திருக்கும். இப்போ நம்ம இதை திருப்பி போட்டுக்கலாம். பாருங்கள், உடையாமல் அப்படியே நீட்டாக நமக்கு திருப்பி போட்டுக்கலாம். எல்லா மீனையும் நம்ம திருப்பி போட்டுக்கலாம்.
இப்போ எல்லாமே நல்லா திருப்பி போட்டாச்சு. கொஞ்சம் நல்லா ஃப்ரை ஆகட்டும். கொஞ்சம் நேரத்தில் இது குக் ஆயிரும். ஏன்னா இந்த நம்ம அரை மணி நேரம் மசாலாவில் ஊற வச்சுருக்கோம். ஸோ ரொம்ப சீக்கிரமாகவே ரெடி ஆயிரும். இப்போ ரெடி ஆயிடுச்சு. இப்போ எண்ணெயிலேருந்து நம்ம எடுத்துக்கலாம். இந்த மாதிரி எல்லாத்தையும் நம்ம எடுத்துக்கலாம். மீன் எல்லாமே நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்தாச்சு. ஃபிஷ் எண்ணெயிலேருந்து எடுக்கும்போது நல்லா எண்ணெய் வடிஞ்ச அப்புறமா எடுத்துக்கலாம். அப்போ தான் ஃபிஷ்ஷில் ரொம்ப எண்ணெய் பிடிக்காமல் இருக்கும். பாருங்கள், நீட்டாக உடையாமல் அழகாக கிடச்சிருக்கு. ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்கும். எல்லோரும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் அடுத்தடுத்து வர்ற வீடியோக்களை பார்த்து எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.